மரண அறிவித்தல். மாதகலை பிறப்பிடமாகவும் பிள்ளையார் கோவிலடி மாதகலை வசிப்பிடமாகவும் கொண்ட அமரர் சிதம்பரப்பிள்ளை நாகலிங்கம் ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் காலஞ்சென்றவர்களான அமரர் சிதம்பரப்பிள்ளை வள்ளியம்மை அவர்களின் மகனும், குமாரசாமி இராசமணி அவர்களின் மருமகனும், ஈராசகுமாரியின் அன்பு கணவனும், சர்வேஸ்வரன், சாலினி, நிரூபன், யோகிதா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கம்சாயினி, குகரூபன், துஷாந்தன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலஞ்சென்றவர்களான அமரர் திருநாவுக்கரசு, அமரர் கற்பகம், அமரர் சரஸ்வதி, அமரர் சுந்தரலிங்கம், விசயலட்சுமி ஆகியோரின் அன்புச் சகோதரனும், ஆகீஷனின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்கள். தகவல் குடும்பத்தினர்.